நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தில் கடந்த வாரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தின் திருவிழாவானது ஞாயிறன்று சிறப்பாக நடைபெற்றது. காலை முதல் சிறப்பு திருப்பலிகள், ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுமாறு அன்னையிடம் வேண்டினர். இந்த நிகழ்ச்சியில் கோத்தகிரி பங்கு தந்தை அமிர்தராஜ், உதவி பங்கு தந்தை மற்றும் பங்கு குருக்கள், துறவற சபையினர், அன்பிய குடும்பங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து தூய ஆரோக்கிய அன்னை தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மதம், மொழி வேறுபாடின்றி அனைத்து மக்களும் அன்னையை வணங்கி சென்றது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் ராம்சன் சகோதரர்கள் சார்பாக பாதாம் பால்.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க வாழ்க.